இது நம்மால் ஆகாது என்ற நிலைக்கு தடுமாறுகிறார்களோ, அல்லது எந்த விஷயத்திலே மனிதனுடைய மூளை விடை கூற முடியாமல் தத்தளித்து நிற்கிறதோ, அது போன்ற காரியங்களைத்தான் அதிசயம் என்று நம்ம சொல்லுவோம். ஒரு மனிதன் சாப்பிடுகின்றான் என்றால் அது அதிசயம் கிடையாது, எல்லாரும் சாப்பிடலாம். அதுல தடுமாறி திகைத்து எப்படி இவன் சாப்பிடுகிறான் என்றெல்லாம் யாரும் அதுல தடுமாற போவது கிடையாது. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை உலக அதிசயம் என்று சொன்னால் நாம ஏற்றுக்கொள்ளலாம். இவர்கள் உலக அதிசயம் என்று இப்ப பட்டியல் இட்டிருக்கிறார்களே, இதையெல்லாம் எடுத்து பாருங்க, இதெல்லாம் அதிசயமா? தாஜ்மஹால் என்ற ஒரு கட்டிடம் வந்து உலக அதிசயமா? நான் கேட்கக்கூடிய பணத்தை அரசாங்கம் கொடுத்தா இங்கே நானே ஒரு தாஜ்மஹாலை கட்டிடுவேன், பெரிய விஷயமா இது? அதுக்கு செலவழிக்க வேண்டிய விஷயத்துக்கு யாராவது பணத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுக்குரிய ஆட்களை வைத்து தாஜ்மஹாலை விட சிறப்பாகவும் தாஜ்மஹால் கட்டுவதற்கு எடுத்துக்கொண்ட காலகட்டத்தை விட குறைந்த காலகட்டத்திலையும் குறைந்த ஆட்களை வச்சு, இன்னைக்கு எல்லாம் எந்திரம், குறைந்த ஆட்களை வைத்து சிறப்பா கட்ட முடியுமா முடியாதா? பணம் தான் இப்ப வேணும். தாஜ்மஹாலை கட்டுறதா இருந்தால் என்ன வேணும்? பணம் வேணும். அதுக்குரிய வசதி வாய்ப்புகளை யாராவது செய்து தந்தால் அதே மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டிட்டு போயிடலாம். இது ஒரு அதிசயமா? அதுலயும் பாருங்க எவ்வளவு கூறு கட்டு போய் இந்த அதிசயத்தை தீர்மானிக்கிறாங்கன்னா, தாஜ்மஹால்ங்கிறது என்ன? அது என்ன? ஒரு மனுஷனுடைய பொண்டாட்டி இறந்து போயிடுறான், ஒரு மன்னருடைய மனைவி இறந்து போயிடுறா. இறந்து போனா அவளுக்கு வந்து நினைவு சின்னம் எழுப்புறார் மன்னர். யார் வீட்டு காசுல? நம்ம காசுல, மக்களுடைய வரிப்பணத்துல. அந்த தாஜ்மஹால் கட்டிய அந்த பொருளாதாரத்தை தன்னுடைய மனைவிக்காக அவர் செலவழித்தார நினைவு சின்னம், அதுக்கு உள்ள பொருளாதாரத்தை அன்னைக்கு கங்கையையும் காவிரியும் இணைக்கிறதுக்கு செலவழிச்சிருந்தார்னு சொன்னா இன்னைக்கு இந்தியாவே ஓஹோன்னு இருக்கும். இந்த தண்ணி பிரச்சனை விவகாரம்லாம் தீர்ந்திருக்கும். அவ்வளவு பெரிய பொருளாதாரத்தையும் லட்சக்கணக்கான மக்களுடைய மனித உழைப்புகளையும் பாழாக்கி ஒரு சமாதிக்கு ஒரு மன்னன் செலவழித்திருக்கிறான் என்று சொன்னால் அது இந்த நாட்டினுடைய அவலத்தை படம் பிடித்து காட்டுமா? அது ஒரு சாதனையா? அது ஒரு அதிசயமா? என்ன இவர்கள் அதிசயத்துக்கு என்ன அளவுகோல் வைத்திருக்கிறார்கள்? ஒண்ணுமே புரியல. இது என்ன அதிசயம்? அந்த இடத்துல நிக்குதா அதிசயம் சொல்லு. நீ தாஜ்மஹாலை எப்ப அதிசயம்னு சொல்லணும்? இங்க பாடுறா, பூமியில இல்ல, அந்த இடத்துல நிக்குது, இத்தனை டன்னு எடை உள்ளது, மேல நிக்குதுன்னா அது அதிசயம், திகைத்து போய் நிப்போம். இது தரையில நிக்கிறது அதிசயமா?
சீனாவுல உள்ள ஒரு பெரிய செவர் இருக்குதான், அது அதிசயம். பெரிய உலகத்திலே பெரிய செவர்னு சொல்லிட்டு போகலாமே தவிர அது அதிசயமா? அதே தொகை என்னிடத்துல இருந்தால் நான் அது மாதிரி 7 சுவர் கட்டுவேனே. காசு இருந்தா அதை கட்டுறது ஒரு பெரிய விஷயமா? தரையில ஒரு சுவரை பெருசா கட்டினா அதுக்கு பேர் அதிசயமா? இதுல என்னத்த அதிசயத்தை கண்டார்கள் தெரியல. ஓட்டெடுப்பு சிலை, இது அதிசயம். ஏன் அது மாதிரி சிலையை அமைக்க முடியாதா? அதுக்கு உள்ளேயே செலவு பண்ணோம்னா அதை விட பெரிய சிலை அமைக்கலாமே. அப்ப அதிசயம்னா என்னன்னு கூட விளங்காம எவனோ பேப்பர்ல அதிசயம் எல்லாம் சேர்ந்து அதிசயம். ஏழு அதிசயம் உலகத்தில் இருக்கு. இதெல்லாம் அதிசயம் கிடையாதுங்க. இதெல்லாம் உலகத்தினுடைய அவலத்தை படப்பிடித்து காட்டக்கூடியது. இதெல்லாம் ஒருத்தனுடைய வக்கர புத்தியை காட்டக்கூடியது. வேலையற்றவர்கள் செய்த காரியங்கள், மக்களுடைய வரிப்பணத்தை நாசமாக்கக்கூடியவர்கள் செய்த காரியங்கள், இதையெல்லாம் உலக அதிசயம் என்று அங்கீகரித்தால் இது மாதிரியான செயல்களை ஊக்குவிப்பதாகத்தான் அது அமையும்.